ஹலோ,
சொல்றா.
அத்தான், உங்களுக்கு என்ன வேணும்?
இதுக்கு 3000 கொடுக்கலாம். அதுக்கு
ஏன் இவ்வளோ சீப்பா பேசுற?
அட பாவியலா,
கருப்பே என்ன சாப்பிடுவ?
145 ரூபா.
போடுறா போடுறா. டேய் டேய்,
ரம்மு ரம்மு 145 ரூபா ரம்மு சாப்பிடு.
கோடாக்கியா வச்சாட்ட ஆப்பு
ஏலே, நான் உங்க ஊர்ல செம்பரியாடு மேய்க்கிற கருப்பனை கேட்கல.
மிச்சம் சட்டை எது இருக்கா? மிச்சம் சட்டை எது இருக்கான்னு கேட்டேன்.
ஏலே, என்னை கோடாய் நினைச்சியா, பிளாக்கில் சரக்கு ஓட்டை நினைச்சேன்.
கட்டிங்க இருந்தால் 100 ரூபா தரேன்.
கட்டிக்கிறதா 100 ரூபா தரேன்.
கட்டிங்க இருந்தால் 100 ரூபா தரேன்.
145 சரக்கு தானே கேக்குறான்டா. ஆமா, கருப்பனுக்கும் முனியனுக்கும் பாண்டி முனிக்கும் உகந்தது. இவன் மதுபானத்துக்கு சொந்தக்காரன்டா. சரியா தாண்டா சாமி பேசுது. 145 வாங்கி தரேன். வேற உனக்கு தொட்டுக்கிற ஏதாவது தின்ப.
சைடு ஊறுகா சைடு இருக்குங்களா?
கருப்பனுக்கு ஊறுகாய் கிடையாது. உனக்கு என்ன திம்ப?
கருப்பனுக்கு சுருட்டு ஊறுகாதான் மெயின். கருப்பனுக்கு நானும் கருப்பு சாமியை கும்பிடுற வந்தேன்.
ஊறுகாயும் உனக்கு தானே வாங்கினால தாரேனடா. ஊறுகாயும் ஊறுகாயும் உனக்கு நான் வாங்கித்தாரேன். நீ
யார் வருவா? தண்ணி கப்பு
ஆமா, அவன் மண்ணுல ஊத்துன சாப்பிட மாட்டான்ல. தண்ணி கப்பு வாங்கி தரேன், தண்ணி நல்ல கப்பு தானே. தண்ணி கப்பு வாங்கி தரேன். ஏ தரும முனியே வா வா வா, உனக்கு எந்த கப்புடா?
போதை அடிச்சுன்னா ஒரு பொம்பளை வேணும். போதை அடிச்சுன்னா ஒரு லேடிஸ் ஒரு பொம்பளை வேணும். சைடு
ஏ உண்மையிலே உன்னை எரிச்சு
ஏ பாட்டி போடுறா.
சின்ன குட்டியா கொஞ்சம் வயசா, சின்ன குட்டியா கொஞ்சம் வயசா ஒரு பொம்பளை வேணும்.
ஓமுண்டாங்கிட்டு என்னை கோடாங்கி நினைச்சேன், புரோக்கர் நினைச்சேன். தன் அண்ணன்னு பார்க்க மாட்டேன், உன்னை பாஞ்சிருவேன்.
நீ தானப்பா என்ன ஒன்று கேட்ட?
ஏய், போதை ஆயிடுச்சுன்னா பொம்பளை வேணும்னு சொன்னா இது சாமி கிடையாது. முண்டை இவன் தாண்டா மைசாசுரம் அரைக்கேன்.
ஏய் ஆமா, பெரிய உட்காரு. இந்தியன் 2 படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். மூஞ்சிய தொட மசுரை தொட இரு. வேற உனக்கு என்ன வேணும்? செல்லா தங்கம் சொல்லி இருங்க.
வேற உனக்கு என்ன வேணும்? செல்ல தங்கம் சொல்லி வந்து
வேற உனக்கு என்ன வேணும்? செல்ல தங்கம் சொல்லிருங்க.
விரிச்சிக்கிற பாய் வேணும், போத்திக்கிற போர்வை வேணும்,
என்ன என்ன கொடைக்கானல போற வைக்கிறேன்னு பாத்தியா?
விரிச்சிக்கிற பாய் வேணும்ப்பா.
கடிச்சுக்குன்னு ஒத்திக்கின்னு படுத்துக்கவா, படுத்துக்குன்னு ஒத்திக்கவா. காத்தடிக்குது காத்தடிக்குது, காசி மேடு காத்தடிக்குது, எங்க பக்கம் சேத்தடிக்குது, ஏழை கண்ண கூத்தடி.
சும்கு சுக்கும் சும்கு சுக்கும் சும்கு சுக்கும் சும்கு சுக்கும்.
ஒத்திக்கின்னு கடிச்சுக்கலாம், கடிச்சுக்கின்னு ஒத்திக்கலாம். அப்பாப்பா வேற என்ன வேணும்?
சுருட்டு வேணுங்களா? அதுதானப்பா, அதுதான் மெயின்.
காஜா பேடி, அப்புறம் பூலிப்பு 1, கணேஷ் பேல 1, அம்மாம் சோப்பு 2, கசகச 2 ரூபாய்க்கு.
சுருட்டு வேணும்.
இது மல்லிகை கடையா?
கணேச போயில, கணேச போயில சுருட்டு இதெல்லாம் கருப்புசாமி வேணுங்களா?
ஏ கருப்சாமி எந்த காலத்துல கணேஷ் போல ஓடுச்சு? லோக்கல் கருப்பா. வேண்டியதை வாங்கித்தரேன் இத்துடனே மலையருங்க தங்கமே தங்கமே. வேண்டியதை வாங்கித்தரேன், நீ எந்த கருப்பா இருந்தாலும் நீ ரோஜாக்கார சாமிடா.
பொம்பளையா கண்ணில் காட்டினா தானே சொல்றத சொல்லுவேன். பொம்பளைய கண்ணில் காட்டியா என்னையா கோடாக்கியா இருக்கா? பொம்பளை
ராணி செத்த வாத்தா, கொஞ்சம் வாத்தா. ஏ தங்கம்ல,
வேகமா அடிச்சோம் 2000 தரேன்.
ஏ ராணி கொஞ்சம் வாத்தா, லைட்டா லைட்டா வந்து உன் 3 பேஜ் லைனை மட்டும் காமி. இவனை இன்னைக்கு எருத்தடிக்க வச்சிடறேன்.
ஏன்டா
கூப்பிடவா? நிலா காயுது நேர நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாவம் தூக்கமுள்ள மாமா. ராணி கிட்ட வந்து உட்கார்த்தா வாத்தா.
எங்கடா நீ வருவ? சும்மா தான் சொல்லிக்கிட்டு இருக்கியா? ஹலோ,
சொல்றா.
அத்தான், உங்களுக்கு என்ன வேணும்?
இதுக்கு 3000 கொடுக்கலாம். அதுக்கு 3000.
என்ன இவ்வளவு சீப்பா பேசுற?
அவர் உனக்கு என்ன வேணும்?
அத்தான், கட்டி புடி கட்டி புடிடா, கண்ணால கண்டபடி கட்டி புடிடா.
ஆஹா ஆஹா.
ஏய், லைட் அமுத்துறா, லைட் மைக் செட் அமுத்துறா, லைட் அமுத்துறா.
ராணி ஓடிரு ராணி.
ராதா லைட்டா அமர்த்த சொல்றாப்லையே, அமர்த்துவோமா?
அப்போ தான் யாருக்கும் தெரியாது.
எப்படியே எனக்கு ஒரு நாக்குட்டி வளர்ந்தா வேட்டையாட கொடுங்க.
பணம் வச்சிருக்காப்லையா இல்லையா?
கிட்னி மட்டும் இருக்கு, லேசா அலசி எடுத்துக்க.
ஆமாம், கெட்டில் கட்டாக இருக்கு பணம்.
என்ன வச்சிருக்கியா?
பத்தட்டாலும் விற்றுருவேன், பத்தருமே பத்துருவேன். போதும் தம்பி.
போதுமா? நீர் கசிவு ஆயிருச்சா?
என்ன என்னை பார்த்து கண்ணு அடிக்கிறாப்ல?
ஓடி போய் கூண்டில் படுத்துக்கங்க, நான் வந்து இற வைக்கிறேன். போங்க தங்கம். ஏலே தூக்கி இறக்கியா?
என்ன இருந்தாலும் டவுசர் போடல, சட்டி போடல.
அதே.